மாமனார் வீட்டில் உள்ள குழந்தைகளை மீட்டு தரக்கோரி பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தாய் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் வசித்து வரும் லதாவின் கணவர் சதீஷ் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்தார். இதையடுத்து லதாவின் குழந்தைகள் இருவரும் மாமனார் வீட்டில் வசித்து வருகின்றனர். சொத்துக்காக தமது குழந்தைகளை மாமனார் வீட்டார் தர மறுப்பதாக லதா காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்துள்ளார். இருந்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காததால் மனமுடைந்த லதா ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்றுள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பு படையில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
என் வீட்டுக்கார் பேர் சதீஷ். என்னோட அம்மா வீடு வந்தவாசி. எனக்கு இந்த திருவண்ணாமலையில் கட்டி கொடுத்தாங்க. என் வீட்டுக்கார் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்னைக்கு இறந்துட்டாங்க. என் வீட்டுக்கார் இறந்ததுக்கப்புறம் என் குழந்தைங்களும் என் வீட்டுக்காரோட மூத்த அண்ணன் சுரேஷும் செல்வநாயகி அவங்க ஒய்ஃப் செல்வநாயகியும் எடுத்து வச்சுன்னு தரமாட்டாங்க. போய் கேட்டா அடிக்கிறாங்க, அசிங்கமா பேசி அனுப்பிச்சிடுறாங்க. குழந்தைங்க வேணும்னா நீ உன் சொத்தெல்லாம் என் பேருக்கு பவர் எழுதி கொடு, கார்டியனா நான் தான் இருக்கணும்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு உன் குழந்தைங்களை எடுத்துன்னு போன்றாங்க. என் வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு யாரும் கிடையாது என் குழந்தைங்களை தவிர. எனக்கு இது மூலயமா நீதி கிடைக்கணும் சார். என் குழந்தைங்க என்கிட்ட வாங்கி தரணும்.